Sairam. எல்லோருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பொங்கல் வந்து தமிழ்நாடுல பிரபலமாக கொண்டாடப்படுகிற ஒரு ஃபெஸ்டிவல். அது வந்து தை மாத பிறப்பில் இந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. நம்ம வீட்டை அழகாக டெக்கரேட் பண்ணி பூவெல்லாம் வச்சு இந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. இது வந்து ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சீசனில் தான் எல்லா உழவர்களும் ஹார்வெஸ்ட் பண்ண க்ராப்ஸை மார்க்கெட்டில் செல் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க.
Sairam. We are all from Mylapore Samithi. நாங்கள் பொங்கல் செலப்ரேஷனை பற்றி இங்கே பண்ணியிருக்கோம். பொங்கல் செலப்ரேஷன் எதுக்கு கொண்டாடுறோன்னா, சூரிய பகவான் நம்மளுக்கு வெளிச்சம் தர்றதுலையோ மற்ற நிறைய விஷயங்களை உதவி செய்கிறதுனால மனிதர்களான நாங்கள் சூரிய பகவானுக்கு நன்றி கடன் செலுத்துகிற விதமாக பொங்கலை வந்து செலப்ரேட் பண்ணுறோம்.
Pongal is dedicated to Sun God Surya. Pongal is celebrated for 4 days.
பொங்கலின் முதல் நாள் போகி பொங்கல். எல்லாரும் அவர்களின் வீடை சுத்தம் பண்ணுவார்கள்.
இரண்டாவது நாள் பொங்கல் திருநாள். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வந்து சூரியனுக்கு படைப்பாங்க.
மூணாவது நாள் மாட்டுப் பொங்கல். People decorate and worship their cattle. The fourth day is Kaanum Pongal. People get together with their families and enjoy a good meal.
இது ஜல்லிக்கட்டு. இதில் வாடிவாசலிலிருந்து வெளியில் வரும் காளையை களத்தில் இருக்கும் காளையர்கள் அடக்க வேண்டும்.
Om Shri Sairam. We are from Mylapore Samiti.
Pongal திருநாள் அது எங்கள் திருநாள். பொங்கல் உழைக்கும் உழவனுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் கதிரவனுக்கும் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது.
Sairam. Happy Pongal to one and all present today. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Pongal is celebrated in Tamil Nadu. Pongal is the celebration of farmers and abundance and hardship of farmers.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
Happy Pongal. Jai Sairam.